விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 24ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை மாதம் 9ஆம் நாளுக்கான பலன்கள். எத்தனை 24? 2 24. இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். நவமி திதி கொண்ட நாளாக இன்றைய நாள், சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. மாலை 3 மணி 15 நிமிடங்கள் முதல் 4 மணி 15 நிமிடங்கள் வரை. திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சூரிய பகவான். இன்னைக்கு சூரியன் மீது பாடப்பட்ட பாடலான ஆதித்ய ஹிருதயம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், இந்த ராமாயணத்துல அகஸ்தியர் பாடின அந்த ஆதித்ய ஹிருதயத்தை காதால கேட்கிறதும், அதிகாலை நேரத்துல சூரியனை இரு கரங்கள் கூப்பி நமஸ்காரம் செய்யறதும், அந்த சூரிய பகவான் 7 குதிரைகளை கொண்டு உதித்து வரக்கூடிய காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் பூர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் எதிர்ப்பு ஜாஸ்தி இருக்கும். ஐயோ, யாரை எதிர்த்து பேசுறீங்க சார், எதிர்த்து பேசுறாங்களா, நமக்கு வேற பிடிக்காதே, ஆமா நம்மளோட வயசுல நண்டு சிண்டு சிறுசு இதெல்லாம் எதிர்த்து பேசும் பொழுது எங்க இருந்துப்பா உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் முளைச்சுது, எங்க இருந்து இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு ஒரு சின்ன புலம்பல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது எதிர்ப்புகள் பலமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் ஒரு தொய்வு அப்படிங்கிறது, மருந்து மளிகை மாத்திரை இதுல பற்றாக்குறைகள், shortage, out of stocks. Sir நமக்கு எப்பவும் இந்த பிராண்டு தான், இந்த பொருள் தான், இந்த கடையில தான், கடை பூட்டியிருக்கான், கடைக்காரர் லீவான், பிராண்ட் இல்லையா, அந்த பொருள் இல்லையா, அது அந்த சாமான் வரலையாம் அப்படின்னு, இல்லையா வரலையாம் போகலையாம் அப்படிங்கிற விஷயம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். இந்த 2025 பலன் இந்த சந்தோஷம் தருமா, இவர் சொல்றாரே நல்லா இருக்கே அப்படின்னு உட்கார்ந்து கேட்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த அடுத்த 2025க்கான நிகழ்வை இப்பவே தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் கொண்ட ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பெரிய தீனி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, ஃப்ரூட்ஸு, காசு கொடுத்தா அதெல்லாம் வாங்கிக்கலாம். ஆனா பாருங்க, இது ஒரு கிஃப்டாகவோ, ஒரு அன்புக்குரிய உறவு மூலமாகவோ, ஒரு நண்பர் மூலமாகவோ, ஒரு அக்கம் பக்கத்தினர் மூலமாக வரும்பொழுது பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்காக கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு சுய விளம்பரம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதை வேற ஒருத்தவங்க உங்களுக்காக செய்யறப்பதான் எங்க என்னை பத்தி கேட்கறாங்கல்ல, இன்னொரு தடவை சொல்லுங்களேன் அப்படின்னு இப்படி காதுகளால் கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். பிள்ளைகளோட வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக், வாசனாதி திரவியங்கள் இதெல்லாம் எதுக்குப்பா, நேச்சுரலா இருந்தா போதும் அப்படின்னு இயற்கையை தேடி இயற்கையை ஒன்றிய வாழ்க்கை அப்படிங்கிறது better for you, good for you, healthy for you. உடல் நலத்தின் மீது அதிக அக்கறை அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், சந்தேகங்கள், சஞ்சலங்கள், குழப்பங்கள். இது நடக்குமா, இது முடியுமா, இது வந்துருமா அப்படின்னு எல்லாம் பாருங்க. இன்னைக்கு ரெஸ்ட் தான். ஆனா உங்களுக்கு மட்டும் வேலை கொஞ்சமா இருக்கும், கொஞ்சமா இருக்கும். அந்த கொஞ்சமா இருக்கிற வேலையே நமக்கு மலை மாதிரி தெரியும். ஏன் இதுக்கும் லீவ் விட்டா என்னவா அப்படின்னு. நியாயம் கேட்காதீங்க, நீதி கேட்காதீங்க, அநியாயத்தை தட்டி கேட்காதீங்க, அதர்மத்தை விட்டுடுங்க. அதர்மம் ஒரு பக்கம் முளைச்சிக்கிட்டு தான் இருக்கும். உங்களை கொஞ்சம் மட்டம் தட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. உங்களை பத்தி விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். காது கொடுத்து இதெல்லாம் கேட்காதீங்க. முன்னேறி போய்கிட்டே இருங்க. நல்ல காரியங்கள் செய்யுங்க. நல்ல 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 பாரம்பரியமான நிகழ்வுகள், பண்பாடான விஷயங்கள், புராதாரணமான விஷயங்கள், இதிகாசங்கள், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு. ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். முதல் தடவை ஒரு தடை அப்படிங்கிறது இருக்கும், ஒரு அலைச்சல், மன உளைச்சல், ஒரு புலம்பல் அப்படிங்கிறது இருக்கும். மாலை நேரத்துக்கு அப்புறமா ஒரு சுப செய்தி அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்துல அந்யூன்யமான தருணங்கள், கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, என்டர்டெயின்மெண்ட். இந்த படத்துக்கு போலாமா, கேளிக்கை, வாடிக்கை, விருந்து. அதே மாதிரி சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான சந்திப்புகள். இந்த ஜங்ஷன், ஜங்ஷன், ஆமா சார் ஒரே ஜங்ஷன் சார், ட்ரெயின் ஜங்ஷனா, இல்லை மீட்டிங் ஜங்ஷனா, இல்லை அந்த ஜங்ஷனா, இந்த ஜங்ஷனா, இல்லை அந்த எலக்ட்ரிசிட்டியில இருக்க ஜங்ஷனா, சிக்னல்ல இருக்க ஜங்ஷனா அப்படிங்கிற கேள்விலாம் கடகராசி நேயர்களுக்கு வரும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். பேச்சுவார்த்தையில மிக தெளிவான விஷயங்கள், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அந்த பக்கம் நீங்க எடுத்துக்கங்க, இந்த பக்கம் நான் எடுத்துக்கிறேன், இந்த ரூமை நீங்க எடுத்துக்கங்க, இந்த ரூமை நான் எடுத்துக்கிறேன். இந்த இட ஒதுக்கீடு, பங்கு ஒதுக்கீடு, budgeting, costing, planning, measurement, food, travel, accommodation planning, பங்கு பிரிக்கிறது, தொகுதி பிரிக்கிறது, தொகுதி உடன்பாடு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி ஒரு குழப்பமோ, ஒரு தவிப்போ, ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவப்பட்டு திட்டிக்கிறதோ, இல்லை அறகுறையா ஒரு திருப்தியுடன் போக வேண்டிய தருணமோ, ஆனா உங்க சீட்டையோ உங்க சோஃபாவையோ யாரும் தொடமாட்டாங்க அப்படின்னா பாருங்களேன். அடுத்து இருக்க சிம்மராசி நேர்களை பொறுத்த எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. அதே மாதிரி ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன்ல பெரிய திருப்தி அப்படிங்கிறதுக்கும் டிக்கெட்ஸ் லாஸ்ட் மினிட்ல கன்ஃபார்ம் ஆகும்.
தொகுதி பங்கீடு, அதை நீங்க எடுத்துக்கங்க, இதை நான் எடுத்துக்கிறேங்கிறதெல்லாம் சிறப்பாக முடிய வேண்டிய தருணம். வெண்மை நிற உணவுப் பொருள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தருவதாக இன்னைக்கு நாள் பகுதியில் இருக்கும். கொஞ்சம் ஈரம் காக்க வேண்டிய தருணங்கள், ஈரமா இருக்கே குளிச்சுட்டு தலை துவட்டலையோ, கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கே, கொஞ்சம் ஈரப்பதமா இருக்கே அப்படின்னு இந்த ஈரப்பதத்தை தேடின தருணங்கள். துணி துவைக்கிறதுக்குள்ள கொஞ்சம் போதும் போதும் தான் போகும். ஏன்னா ஈரமா இருந்தா துணி காயாது. இப்படி வெட்னஸ் ட்ரைனஸ்ங்கிறது இருக்காது, கொஞ்சம் சிலு சிலுனே இருக்கும். இந்த சிலு சிலுன்னு இருந்துட்டாலே கொஞ்சம் காது மூக்கு தொண்டையெல்லாம் கொஞ்சம் நம்ம நம்மன்னு அரிக்க ஆரம்பிச்சு. இந்த சுக்குமல்லி காஃபி, இந்த சூடா காஃபி, சூடா டீ, கொஞ்சம் சாப்பாடு சூடா கொடுங்க, தண்ணி சூடா கொடுங்க, சுடுதண்ணி ஆற வச்சு குடிக்கலாமா, சூடாவே குடிக்கலாமா, அந்த சுடுதண்ணி கிடைக்குமா, ஹீட்டரில் கெய்சர்லாம் சுடுதண்ணி வருமா, அந்த சுடுதண்ணியை தேடி போக வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா நீங்க சூடாக மாட்டீங்க அப்படின்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், அண்ணா தம்பி, அக்கா தம்பி, அக்கா தங்க, இந்த உறவுல சின்ன சின்ன விரிசல்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நாங்க வரட்டுமா இல்லை நீங்க வரீங்களா, நீங்க வரீங்களா இல்லை நாங்க வரட்டுமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கலாமா, அடிச்சுக்கலாமா, புடிச்சுக்கலாமா, வச்சுக்கலாமா, எடுத்துக்கலாமா, குத்திக்கலாமாங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. சார் லீவு தான், ஆனா பாருங்க கியூல நிக்க விட்டாங்க, கும்பல்ல நிக்க விட்டாங்க, பைய கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க, நான் தான் கடைக்கு போகணுமா, அவங்க எல்லாம் போக மாட்டாங்களாமா அப்படின்னு, நானே தான் எல்லா வேலையும் செய்யணுமா, நானே தான் சுமக்கணுமா, நானே தான் நான் இப்படி பொறுப்பை உணர வேண்டிய தருணங்கள். இந்த பொறுப்புங்கிறது ஒரு முள்கிரீடம், இந்த பதவிங்கிறது ஒரு பாரம். சாவி என் கையில தான் சார் இருக்கு, இந்த ஆஃபீஸ் சாவி என் கையில தான் இருக்கு, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்கிட்ட தான் இருக்கு, நான் தான் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவான், நான் தான் எல்லாம் நோட்ஸ் எடுக்கணுமா, நான் தான் எல்லாம் குறிப்பெடுக்கணுமா, நான் தான் எல்லாம் சொல்லணுமா, நான் தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா இருக்கும். பஞ்சாயத்துல சாட்சிக்கு கூப்பிடுவாங்க, பஞ்சாயத்துல என்ன நடந்துச்சுன்னு உங்ககிட்ட கேட்பாங்க, பிரச்சனை இல்லை யார் பேசுனா அப்படிங்கிறது உங்ககிட்ட கேட்பாங்க. பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள் உங்க தலையிலே தான் இருக்கும், அதுக்கான விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். காரியங்கள் ஜெயமாக வேண்டிய தருணம் இருந்தாலும் ஒரு சின்ன தடை அப்படிங்கிறது காணப்பட வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த லாபம் ஒண்ணு. வேலை தலைக்கு மேல எவ்வளவு பாடுபடுறீங்களோ, எவ்வளவு பேசுறீங்களோ, எவ்வளவு மூச்சை போட்டு பேசுறீங்களோ, எவ்வளவு முக்கிய காரியங்கள் செய்றீங்களோ, எவ்வளவு அலைகிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானத்தை தேட வேண்டிய தருணங்கள். கிஃப்ட் வாங்கலாமா, பொருள் வாங்கலாமா, மளிகை சாமான் வாங்கலாமா, சூப்பர் மார்க்கெட் போய் நாலாவது, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போய் நாலாவது. கார்த்தி சார் எப்போ ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போவேன்னு சொல்லுங்க, சந்திரன் உங்க ராசிக்கு வரட்டும், அதுக்கப்புறமா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போறதெல்லாம் பத்தி யோசிக்கலாம். இந்த காம்ப்ளெக்ஸ் இன்னா காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், உங்களை யாரும் மட்டம் தட்டல, நீங்களே நினைச்சுக்கிறீங்க. தன்னம்பிக்கை அதிகமா எடுத்துக்கோங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸா இருந்தா குறைச்சிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா கான்ஃபிடன்ஸே இல்லாம போயிடுச்சுன்னா நம்ம பேசுற விஷயங்களுக்கு மதிப்பு வராது. துணிச்சலா பேசுங்க. அன்புக்குரிய உறவு கிட்ட சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு. அழகு சாதன விஷயங்கள், அழகு நிலையங்கள், hair styling centres, beauty centres, இதனுடைய ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறத நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், இந்த அழுதுறேன், யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா வருத்தப்பட்டுறேன், அழுதுறேன் அப்படிங்கிறது மட்டும் வேண்டாம். பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, திட்டுறவங்க திட்டிட்டு தான் இருப்பாங்க, சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. துணிஞ்சு காரியத்தை செய்யுங்க. தனியாய் இந்த உலகில் வந்தோம் துலாம் ராசி நேயர்களே, துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம்.
அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு. சும்மாவே நமக்கு தூக்கம் வராது, சும்மாவே நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம், சும்மாவே நம்ம எல்லாத்தையும் திட்டிடுவோம் டக்குன்னு. திடீர்னு கோவம் வந்தா திட்டக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு திட்டு அப்படிங்கிறது இருக்கும். ஒன்று உங்களை யாராவது திட்டுவாங்க, இல்லை நீங்க யாரையாவது திட்டிட்டு அப்புறமேல் வருத்தப்படுறதும் நீங்களா தான் இருக்கும். அடிக்கிற கை தான் அணைக்கும், அரவணைக்கிற கை தான் அன்பை காட்டும் அப்படின்னு திட்டிட்டு அதுக்கப்புறம் அன்பை காட்ட வேண்டிய தருணம். குழந்தைகள்கிட்ட அந்த சமாதானம் அப்படிங்கிறது இருக்கும். திட்டிட்டீங்கல்ல போங்க, சண்டை போட்டுட்டீங்கல்ல போங்க. சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் கூட சின்ன வாத விவாதங்கள் வந்து மறையும். ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் வந்து அரசியல் வாத விவாதங்கள் வரும், சினிமா வாத விவாதங்கள் வரும், சர்ச்சைக்குரிய விஷயங்கள் பேசி ஒரு குரூப் டிஸ்கஷன் அப்படிங்கிறது இருக்கும், டிபேட்டுங்கிறது இருக்கும். நீனா நானா, நானா நீனா அப்படின்லாம் கேள்வி கேட்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை போதும் நான் யாருக்கிட்டையும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் போகல, சண்டை சச்சரவுக்கு போகல, வம்பு தும்புக்கு போகல, ஆனா எல்லாரும் என் பேரையே சொல்றாங்க, என்னையும் எடுத்து தெருவில் விட்டுறாங்க, என் தேல் எடுத்து தெருவில் விட்டுறாங்க, என்னையும் எடுத்து சேர்த்து விட்டுறாங்க அப்படிங்கிற தருணம் இருந்துகிட்டே இருக்கும். பஞ்சாயத்தை பார்த்தா ஒதுங்கிடுங்க. பிரச்சனை நடந்ததுன்னா அந்த இடத்துல நின்று வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க, ஓரமா போய் உட்காந்துக்கங்க. யாராவது ஏதாவது கேள்வி கேட்டால் நாக்கு தெல்லேதே அப்படின்ட்டு இந்த முந்திரி கொட்டையாட்டம் முன்னாடி போய் பதில் சொன்னீங்கன்னா சத்தியமா சொல்றேன் உங்களை இழுத்து விட்டுருவாங்க, சாட்சி சொல்ல கூப்பிடுவாங்க. அப்புறம் மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். இல்லைங்க நான் ஆடு திருந்த மாதிரி கனாதான் கண்டேன்னு சொல்லி தப்பிக்கிற மாதிரி, இந்த கோவால் இல்லை கோவாலு அப்படின்னு, நம்ம கோவாலு தூங்கிட்டானா ஆடு திருடுற மாதிரி கனா கண்டானா அப்படின்னு இந்த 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 பஞ்சாயத்துக்கு சாட்சிக்கு போறது, இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டையை விலக்கி விட போறது, இந்த அண்ணன் தம்பி சண்டையை விலக்கி விட போறது, இந்த குடும்ப பிரச்சனையில போய் பேசுறது, இது அவங்கெல்லாம் விருப்பப்பட மாட்டாங்க. ஆனா நாம வந்து யதார்த்தமா இருக்கோம். அடுத்தவர்களும் இதே போல யதார்த்தமாக இருப்பாங்களான்னா சொல்ல முடியாது தனுசு ராசி நேயர்கள். அடுத்து இருக்கிற மகராசி நேர்களை பொறுத்தவரை யதார்த்தமா இருந்தீங்கன்னா உங்களை பதார்த்தமாக்கிடுவாங்க, உங்களை வில்லங்கமாக்கிடுவாங்க, உங்களுக்கு வில்லங்கிற பேரை கொடுத்துருவாங்க. அப்புறம் கமிஷன் பார்ட்டின்னு சொல்லிவிடுவாங்க. என்னது கமிஷனா? நானா சார் எவ்வளோ பாடுபட்டு உழைச்சு அயராது உழைத்து தூங்காம பாடுபட்டு கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் அப்படின்னு. நீங்க கஷ்டப்பட்டு தான் எல்லாம் செய்றீங்க. ஆனா பாருங்க அடுத்தவங்க எல்லாம் ரொம்ப ஈஸியா உங்களை விமர்சனம் சொல்லிடுவாங்க, கேலி கிண்டல் பண்ணிடுவாங்க, நக்கல் நையாண்டி செஞ்சிருவாங்க. பனைமரத்துக்கு கீழே உட்காந்து ஏதோ சாப்பிட்டாலும் கல்லுன்னு சொல்லி போடுவாங்க. இந்த உலகத்துக்காக சில விஷயத்துக்காக நம்ம நடிக்க வேண்டியது இருக்கு. சண்டை சச்சரவு வேண்டாம், வாத விவாதங்கள் வேண்டாம், குறை பேச வேண்டாம். உள்ளதை உள்ளபடி பேசுறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பணம் உங்க கைக்கு வராம யாருக்குமே கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க, டெட்லைன் கொடுக்காதீங்க. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்தெல்லாம் கொஞ்சம் எகென்ஸ்டா தான் நிற்கும். காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. இந்த எங்கேயாவது ஒரு பப்ளிக் பிளேஸ்ல இருக்கிறப்ப யாராவது ஒரு நண்பர் வந்துருக்கிறப்ப அச்சு அச்சுன்னு அச்சுன்னு தும்மல் வரும். மூக்கு மிளகா போல சிவந்து இருக்க வேண்டிய தருணங்கள். நல்ல வேளை வாழ்க்கை சிவந்து இருக்காது, ஆனா மூக்கு மட்டும் கொஞ்சம் சிவந்து இருக்கும். சார் தேய்ச்சி தேய்ச்சி சிவந்தே போச்சு சார் அப்படின்னு கண்கள்ல கண்ணீர் வருது. கொஞ்சம் சிலு சிலுன்னு இருந்தாலே நமக்கு ஆகாது, ஜில்லுன்னு தான் இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு இந்த சில்னஸை பார்த்து கவலைப்பட வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களுக்கும் கட்டம், திட்டம், சட்டம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா பிளான் போட்ட மாதிரி நடக்காது. சார் வரேன்னாங்க இப்படியா வந்து பண்ணுவாங்க அப்படின்னு இந்த ஃபுட்டு லேட் ஆச்சு, இந்த பிரேக்ஃபாஸ்ட்டையும் லஞ்சையும் சேர்த்து பிரஞ்சுன்னு அடிக்கிறது, ஒருவேளை சாப்பாடே ஸ்கிப் பண்ணிட்டாங்க அப்பா கொஞ்சம் வயிற்ற பசிக்குது அப்படின்னு வாய் விட்டு கேட்க வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். வயிறு வஞ்சனை பஞ்சனை, நீ இருக்கும் வேலையிலே உணவுக்கு பஞ்சனை, நாவிற்கு ஏது பஞ்சனை அப்படின்னு கவிதைலாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா சாப்பாடு இல்லையே, பசி பட்னியா இல்ல இருக்கு, தூக்கம் சரியா வரலையே, லேசா தலைவலிக்குதே அப்படின்னு. நீங்க பிடிக்காத ஒரு உணவோ இல்லை வேண்டப்படாத ஒரு உணவோ, நம்ம எப்போ ஞாயிற்றுக்கிழமைனா ஸ்பெஷலாக தான் இறங்குவோம். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, கொஞ்சம் ஸ்பெஷல்லாம் இருக்காது, நார்மலானது தான். 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் ஒண்ணுன்னு உங்களை தள்ளிட்டு போடுவாங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நல்ல காரியங்கள் செய்ய வேண்டிய நல்ல ஆலோசனைகள். நீங்க சொல்றதெல்லாம் நல்லது, நீங்க போற விஷயம்லாம் நல்ல விஷயம், நீங்க தொடர்றதெல்லாம் நல்லது, நீங்க சந்திக்கிறவர்கள்லாம் நல்லவர்கள். ஆனா இதை சொன்னா ஒத்துப்பாங்களா? யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இதை கேலி பேசுற உலகம் தான் இது. உலகத்துக்காக இல்லாம உங்களுக்காக திருப்தியுடன் வாழ வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பிள்ளைகள்கிட்ட நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, கடமை இருக்குது எழுந்திரி, ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் கடமையும் கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடிய தருணங்கள். அதே மாதிரி எதிர்பாராத பணவரவு, திடீர் பணவரவு, அடுத்தவங்களோட பணமாவது இன்னைக்கு உங்க கையில வந்து புழங்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அடுத்தவர்களுக்காக நீங்க செய்யற காரியங்கள் உடனுக்குடனே நடக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி அதில் சந்தோஷம் அடைய வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல அறிமுகங்கள், சந்திப்புகள், குடுக்கல் வாங்குகள் சந்தோஷமா இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.